திருவண்ணாமலை நாயுடுமங்கலம் கூட்டு சாலையில் பாமகவினரின் சின்னமான அக்னி கலசத்தை அகற்றிய மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்தும் அமைச்சர் ஏவாவேலுவை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். திருவண்ணாமலை நாயுடுமங்கலத்தில் அக்னி கலசத்தை நிறுவிய பாமக செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டனர். பாமகவினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரண்டதால் பதட்டம் ஏற்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த நாயுடுமங்கலத்தில் அகற்றப்பட்ட இடத்தில் மீண்டும் அக்னி கலசத்தை நிறுவிய தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் பக்தவச்சலம் உள்ளிட்ட பதினைந்து பாமகவினர் கைது செய்யப்பட்டனர். இதை கண்டித்து இருநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பதட்டம் ஏற்பட்டது. திருவண்ணாமலை அடுத்த துரிஞ்சாபுரம் ஊராட்சி ஒன்றியம் நாயுடுமங்கலம் கூட்டு ரோட்டில் வன்னியர் சங்கத்தின் சின்னமான அக்னி கலசம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதை டாக்டர் ராமதாஸ் திறந்து வைத்தார். இந்நிலையில் அப்பகுதியில் நிழற்குடை கட்டுவதற்காக அக்னி கலசத்தை எடுக்கும்படி வருவாய்த்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நிழற்குடை கட்டும் பணி முடிவடைந்ததும் அக்னி கலசத்தை மீண்டும் வைத்துக் கொள்ள அதிகாரிகள் உறுதியளித்ததன் பேரில் அக்னி கலசம் அங்கிருந்து அகற்றப்பட்டது. சாலை விரிவாக்கம் மற்றும் நிழற்குடை கட்டும் பணி முடிவடைந்த நிலையில் அந்த அக்னி கலசம் நிழற்குடை பக்கத்தில் அதிகாரிகள் ஒதுக்கி தந்த இடத்தில் மீண்டும் நிறுவப்பட்டது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் தெரிவித்த புகாரை அடுத்து அந்த அக்னி கலசத்தை போலீசாரின் துணையோடு அதிகாரிகள் அகற்றினர். இதனால் அதிர்ச்சியடைந்த பாமகவினர் வாக்குறுதியை காற்றில் பறக்கவிட்ட அதிகாரிகளை கண்டித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தினர். ஆனாலும் அதிகாரிகள் செவிசாய்க்கவில்லை. இதையடுத்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் அகற்றப்பட்ட இடத்தில் தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் பாமகவினர் திரண்டு மீண்டும் அக்னி கலசத்தை நிறுவினர். இது பற்றி தகவல் கிடைத்ததும் அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் அங்கு வந்த போலீசார் அக்னி கலசத்தை அகற்றி எடுத்து சென்றனர். மேலும் மாவட்ட செயலாளர் பக்தவச்சலம், தெற்கு மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் க நாராயணசாமி, மாவட்ட தலைவர் பெரியசாமி உள்பட பதினைந்து பேரை கைது செய்து அங்குள்ள திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதை கேள்விப்பட்டதும் பாமகவினர் அங்கு திரண்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டம் ஏற்பட்டது. அக்னி கலசத்தை அகற்றப்பட்ட இடத்தில் அதிகாரிகளை கண்டித்து பாமக கொள்கை பரப்பு செயலாளரும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளருமான மீ கா செல்வகுமார் தலைமையில் பாமகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட செயலாளர்கள் ஆ கணேஷ்குமார், இளபாண்டியன், ஆ வேலாயுதம் உள்பட இருநூறுக்கும் மேற்பட்ட பாமகவினர், வன்னியர் சங்கத்தினர் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் அமைச்சர் ஏவா வேலுவை கண்டித்தும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல பேருந்து நிழற்குடை கட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த கலசத்தை ஓரமாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் இந்த நிழற்குடை கட்டி முடித்த உடனே கலசத்தை எடுத்து வச்சிருந்தா இங்கே வருவாய்த்துறை வாக்குறுதி கொடுத்தாங்க. நிழற்குடை கட்டி முடிச்சாச்சு, ஆனால் கலசத்தை வைக்க விடலை. சரி, வேற ஒரு இடம் கேட்டோம். வேற ஒதுக்குப்புறமா இன்னொரு இடத்த அவங்க காமிச்சாங்க. அந்த ஒதுக்குப்புறமான இடத்த அக்னி கலசத்தை நாங்கள் வச்சோம். திடீர்னு ரெண்டு நாள் கழித்து எங்களை கேட்காமலே வருவாய்த்துறை காவல்துறை மூலமாக அந்த அக்னி கலசத்தை அபகரிச்சுட்டு போய் அங்கே தாலுகா ஆஃபீஸில் போய் வச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதை கண்டித்து நாங்கள் பெரிய அளவில் இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணோம். வருவாய்த்துறையும் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் விரைவில் எங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வருஷம் ஆகியும் அவங்க எந்த விதமான பதில் சொல்லலை. பல முறை நாங்கள் போய் அவங்கக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டோம். எங்களுக்கு எந்த விதமான சரியான பதிலையும் அவங்க சொல்லாத நிலையில் இப்போ நேற்று இரவு அதே ஒதுக்குப்புறமான இடத்துல அக்னி கலசத்தை மறுபடியும் வன்னியர் சங்கத்தை சேர்ந்த தொண்டர்கள் இங்கே வச்சிருக்கிறாங்க. கூடவே வந்து காவல்துறை மறுபடியும் அந்த கலசத்தை அப்புறப்படுத்திட்டு போயிட்டாங்க. இதை கண்டித்து இங்கே நாங்கள் பெருந்தெருவெல்லாம் கூண்டிக்கிறோம், கூடி நிற்கிறோம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற திரு அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தொடர்ச்சியாக வன்னியர் விரோத போக்கை அவர் கடைபிடிக்கிறார். வன்னியர் ஓட்டுன்னா அவருக்கு இனிக்குது, வன்னியர்னா அவருக்கு கசக்குது. அவருக்கு தொடர்ச்சியாக அவர் வன்னியர் விரோத போக்கை செய்கிறார். நாடு முழுக்க இருக்குது. பல வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கொடி கம்பங்கள், சின்னங்கள் நாடு முழுக்க இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒதுக்குப்புறமாக இருக்குது. இந்த இடத்துல வந்து தொடர்ச்சியாக வம்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் தலைவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவங்களுடைய சொல்லுக்காக நாங்கள் கட்டுப்பட்டுட்டு இருக்கிறோம். அமைதியாக போங்க அப்படின்னு அமைதி வழியில் நியாயத்தை கேளுங்கன்றதுனால இப்படிலாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அவங்க கண்ணை காட்டினா நடக்கிறத வேற இந்த நாட்டில். இது நீங்களே பத்திரிகை துறை நீங்களே ஒரு நியாய